வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கோயம்புத்தூர் வந்து போயிருக்காரு. கோயம்புத்தூரில் தான் அவர் எம்பி கேண்டிடேட்டாக பாஜக சார்பாக நின்னாரு. கிட்டத்தட்ட 4,50,000 வாக்குகள் வந்து அவர் வாங்கினார். ஓகே, 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தார். கோயம்புத்தூர் எங்களுடைய கோட்டை அப்படின்னு சொல்லிக்கிருந்த அதிமுக கோவையில் மூன்றாவது இடம் வந்து தள்ளப்பட்டுச்சு. இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ தேர்தல் முடிவுக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர் போயிருக்காரு. கோயம்புத்தூரில் ஒரு மோட்டார் சைக்கிள் ரேஸ் போட்டி போல அதை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. வெற்றி பெற்றவர்களுக்கு பிரைஸ் எல்லாம் வந்து கொடுத்திருக்காரு. முக்கியமாக தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து அண்ணாமலை கோயம்புத்தூர்ல பிரஸ் மீட் வந்து கொடுத்திருக்காருங்க. என்ன தேர்தல் வாக்குறுதி அப்படின்னா, இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பாஜக சார்பாக கோயம்புத்தூர்ல சில தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா. தோல்வி அடைஞ்சாலும் சரி, இந்த தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்ற நான் வந்து ஆக்ஷன் வந்து எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தேர்தல் குறித்து ஒரு ரிவ்யூ மீட்டிங் வந்து நடத்தியிருக்காரு. எங்கே வந்து நம்ம தோல்வி அடைஞ்சோம், எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த பூத்து, ஸோ இங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து அதிக வாக்குகள் கிடைச்சிருக்கு, அடுத்த அசம்பிளி தேர்தல் வரப்போது நல்லா ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபைட்டை கொடுத்தா அசம்பிளி தேர்தலில் நிறைய தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு ரிவ்யூ மீட்டிங் வந்து நடத்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது முதல் டாபிக்கு. என்னை கேட்டால் அண்ணாமலை மாதிரியான ஒரு கேண்டிடேட்டை கோயம்புத்தூர் மக்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கக்கூடாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சான்ஸ் வந்து திருப்பி கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு படித்து இதுக்கு மேலே ஒரு கேண்டிடேட்டை எப்படி வந்து செலக்ட் பண்ண போறீங்க? நல்லா படிச்சிருக்காரு, நல்லா விஷயம் தெரிஞ்சவராக இருக்காரு, மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய கேபினட் மினிஸ்டர்ஸ் எல்லாத்தோடையும் நல்ல கான்டாக்டில் வந்து இருக்காரு. அப்போ இது மாதிரியான ஒரு கேண்டிடேட்டை எப்படி வந்து மிஸ் பண்ணீங்க கோயம்புத்தூர் மக்கள் அப்படிங்கிறதான் பெரிய ஒரு வேதனையாக இருக்குது. ஒரு கதை கூட படிக்க முடிஞ்சிச்சு. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காடு இருக்குது பார்த்தீங்களா. ஒரு காட்டில் இருக்கக்கூடிய எல்லா மரங்களும் அழிஞ்சுக்கிட்டே வருது. ஆனாலும் எல்லா மரங்களும் கோடாரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோடாரிக்கே ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்குது. ஏன்னா எல்லா மரங்களும் அழியுது. எப்படி அழியும்? அந்த கோடாரினால வெட்டி வெட்டி தான் அழியுது. ஆனால் மரங்கள் எல்லாமே அதே கோடாரிக்கே ஓட்டு வந்து போட்டுக்கு இருக்கு. என்னன்னு பார்த்தா, என்ன காரணம்னு பார்த்தா, அந்த கோடாரி வந்து சொல்லுது, இந்த மரங்கள்கிட்ட வந்து காமிச்சு, இந்த கைப்பிடி இருக்குது பார்த்தீங்களா, என்னை பிடிக்கக்கூடிய அந்த கைப்பிடி வந்து உங்களால் செய்யப்பட்டது தான், ஸோ உங்களில் ஒருத்தன் தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோடாரி சொல்லி சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாத்தையும் பிரெயின் வாஷ் வந்து பண்ணுது. கடைசியில் பார்த்தீங்கன்னா, ஆமால நம்மள ஒருத்தன் தானே அந்த கைப்பிடி, மரத்தாலான கைப்பிடி தானே, நம்மள ஒருத்தன் தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மரமும் அந்த கோடாரிக்கே ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு மறுபடியும் எல்லா மரங்களும் அழிஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இது வந்து ஒரு கதை படிக்க முடிஞ்சிச்சு. இதை நம்ம தேர்தல் பாலிடிக்ஸோட வந்து நம்ம லிங்க் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல ஒரு தலைவர் இருக்காரு அப்படின்னா அவரை வீழ்த்துவதற்காக, ஸோ உங்களில் ஒருத்தன் நான், ஸோ அவங்க வரக்கூடாது இவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ அடிச்சு விட்டு ஒரு நல்ல ஒரு கேண்டிடேட்டை வந்து தோல்வி அடைய வைக்கிறது. ஓகே, இதை பொதுமக்கள் வந்து யோசிக்கணும். இனி வரக்கூடிய காலங்களில் இப்படி இது மாதிரி அண்ணாமலை மாதிரியான ஒருத்தர் வந்து கேண்டிடேட்டாக நின்னாருன்னா அவர் எந்த கட்சியை சேர்ந்தவராக வேணா இருக்கலாம், நல்லா படிச்சிருக்காரு, நல்ல விஷயம் தெரிஞ்சவராக இருக்காரு, அவருடைய ரெக்கார்டில் எந்த ஒரு கரப்ஷனும் அவர் மேலே வந்து இல்லை, கரப்ஷன் சார்ஜும் இல்லை அப்படின்னா எந்த கட்சியை சேர்ந்தவராக இருக்கட்டும் அவருக்கு வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுங்க. ஸோ அண்ணாமலை வந்து அண்ணாமலையை வெற்றி பெற வைக்காமல் போனது கோயம்புத்தூர் மக்களுக்கு தான் ஒரு பேர் இழப்பாக நான் வந்து பார்க்குறேன். இது வந்து முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாஜக வந்து எத்தனை தொகுதிகளில் போட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் தேடிக்கிருந்தேன். அந்த டீட்டெயில்ஸ் வந்து ப்ராப்பராக கிடைக்கல. ஆனால் இப்போ வந்து கிடைச்சிருச்சு. என்னன்னா, மொத்தம் 543 பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கா, அதில் பிஜேபி 441 தொகுதிகளில் பிஜேபி வந்து போட்டிட்டு இருக்கு, தாமரை சின்னம் போட்டிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். போட்டியிட்ட 441 தொகுதிகளில் பிஜேபி 240 தொகுதிகளில் ஜெயிச்சிருக்காங்க. அப்போ ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா 54.4% பிஜேபியுடைய வின்னிங் ஸ்ட்ரைக் ரேட்டு. இதே காங்கிரஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 328 தொகுதிகளில் வந்து போட்டிட்டு இருக்காங்க. காங்கிரஸுடைய வரலாற்றிலேயே இவ்வளவு குறைவான தொகுதிகள் அவங்க இதுக்கு முன்னாடி போட்டிட்டதே இல்லை. அவ்வளவு குறைவான தொகுதிகள் 328 தொகுதிகள். ஏன்னா இப்போ காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பார்ட்டிஸை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அதனால தான் இந்திய கூட்டணி அப்படிங்கிற ஒரு கூட்டணியை வந்து ஃபார்ம் பண்ணாங்க. 328 தொகுதிகளில் போட்டிட்டு 99 தொகுதிகளை வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க. காங்கிரஸுடைய வின்னிங் ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா 30.18. இப்போ பாஜக காங்கிரஸை பற்றி என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, எங்களுடைய வின்னிங் ஸ்ட்ரைக் ரேட்டு 54.4, உங்களுடைய வின்னிங் ஸ்ட்ரைக் ரேட்டு 30.1. என்னமோ பெருசாக என்னமோ சாதிச்ச மாதிரி தேர்தல் முடிவுலேருந்து பெருசாக பில்டப் கொடுக்குறீங்களே அப்படின்னு பாஜக தொடர் கேள்விகளை எழுப்புறாங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சேலத்தில் பெரியார் யூனிவர்சிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய துணைவேந்தராக ஜெகநாதன் அவர்கள் இருக்காரு. அவருடைய பதவிக்காலம் வந்து நேற்றோட முடியக்கூடிய தருவாயில் மீண்டும் அவருடைய பதவிக்காலம் வந்து நீட்டிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். 2025 மே 19 வரைக்கும் ஜெகநாதன் அவர்களுடைய அந்த துணைவேந்தர் போஸ்ட்டை வந்து நீட்டித்து கவர்னர் RN Ravi அவர்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இதுக்கு முன்னதாக பொன்முடி அவர்கள் என்ன சொன்னார்னா, உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி என்ன சொன்னார்னா, ஜெகநாதன் அவர்களுடைய பதவி காலத்தை அந்த நீட்டிப்பை வந்து தடுக்க எல்லா ஆக்ஷனும் எடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. சமீபத்தில் கூட ஒரு இஷ்யூ வந்துச்சு. ஜெகநாதன் அவர்கள் இந்த பெரியார் யூனிவர்சிட்டியில் ஒரு நிறுவனத்தை வந்து தொடங்கி அதில் வந்து பங்குதாரராக இருந்திருக்காரு. கடைசியில் ஒரு தனி நிறுவனத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு. ஒரு அரசு ஊழியர் தனியாக ஒரு நிறுவனம் தொடங்குறது இதெல்லாம் வந்து கூடாது அப்படிங்கிறது ரூலு. ஆனால் அதை தாண்டி அவர் பண்ணதுனால தான் அவர் வந்து கைது செய்யப்பட்டார் அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொல்லியிருந்தாங்க. கவர்னர்லேருந்து ஆரம்பித்து பாஜகலாம் கடும் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அமைச்சர் சொல்லக்கூடிய நபரை பொறுப்பில் வந்து போடலை, துணைவேந்தர் வந்து போடாதனால அவருக்கு எதிராக இது மாதிரி ஒரு பொய்யான ஒரு புகாரை வந்து கொடுத்து அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாஜக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவித்தாங்க. இப்போ ஜெகநாதன் அவர்களுடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டிருக்கு. இது திமுகவுக்கு பயங்கர ஒரு கடுப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.